கூட்டினா 4 வரும்.
அது எப்படி?
ஆமா, 1 1 2 கூட்டுத்தூர் 2 மொத்தம் சரி 4 ஆகல.
ரெண்டு. கூட்டுறது கூட சேர்க்கணுமா?
பின்ன அதுக்கெல்லாம் தள்ளியா விட்டுருவா நீ வேற.
அப்ப ரெண்டு வரணும்.
ரெண்டு வாரம் அதுக்கு ஐடியா இருக்குது. 1 1 2 கூட்டத்தூர் 2 மேலே 2 கை சரி கீழே 2 போனு வச்சு அதெல்லாம் ஒரு பசங்க ஸ்கூல் வர மாட்டாங்க.
அவங்களுக்கு வாத்தியார் இல்லை, போயிடும்.
என்னடா இது போடலாம் கேள்வி கேட்கறேன்னு ஓடி போடுவானு அவங்க.
ஓடிடுவாங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறமே.
சைமாக்கிறீங்களா?
ஆ
உங்களை பார்த்து நான் எவ்வளோ நாளாச்சு. அமர்த்த முள்ளில பார்த்தது இப்பதான் பாக்குறேன்.
டேய், குழந்தையில பாத்திருப்ப.
இப்பதான் பாக்குறேன் சின்ன வயசுல. சரி, இவ்வளவு நாள் எங்க போயிருந்தீங்க?
டேய் கேளுங்கம்மா,
ஐயோ, எங்க போயிருந்தீங்க?
வெளிநாடு போயிருந்தோம்.
வெளிநாடா போனீங்க?
ஆமா
அட பாய, பட்ட படிலாம் படிக்க போனீங்களா?
ஆமா.
குழந்தை பட்ட படிலாம் படிச்சுக்கிட்டே இதெல்லாம் துற மாரி வந்துச்சுக்கிற நீ வேற சீமி கிராம்ப படிச்சுக்கிற நீ. சரி பரவாயில்ல இருக்கட்டா. வெள்ளைக்காரனை லவ் பண்ணியா?
டேய் என்னடா சொல்ற?
ஏய், லவ் பண்றதுக்கு போறதுங்க இந்த
இப்பெல்லாம் நிறைய காலேஜ் அதான் போதுங்க, லவ் பண்ண தான் போதுங்க. காலேஜ் போய் பாருங்க, அதே ஜட்ஜதே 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 உக்காந்துக்குதுங்க.
அது சரிதான்.
பாஜோர் ஒண்டி தான் பாவம் ஒண்டியே உக்காந்துக்கிறான்.
ஆமா ஆமா.
அவன் போய் கேட்டா அவனும் அடிப்பாங்க போலுக்குது. அவன் ஒண்டியே உக்காந்துக்கிறான். காலம் மாறி போச்சு. எல்லாத்துலயும் தாத்தா நீ எது இல்லையா?
எல்லா பெண்ணும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க.
அது எனக்கு என்னமா தெரியும்? ஏன்னா ஒரு சோறு ஆக்கினாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு சோறு கெட்டு போனாலும் மொத்த சோறும் கெட்டு போடும். அது போல தான் இதுவும். சரி பரவாயில்ல இருக்கட்டும். வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சா நல்லா தான் படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த நாள் நான் ஒரு சோதனை செய்ய போறேன். டே தம்னு பியா, டேய் என்னடா சண்டை போறீங்க நீங்க?
சைலண்ட் சைலண்ட்.
தண்ணி ஓணுமாடா? போட என் பேங்கில் எதுக்குடா?
என்னது
என்ன தண்ணி பெரிய விஷயமாடா தண்ணியா?
சரக்கு?
ஆஹா ஏப்பா இன்னொருத்தர் சாகனா கேப்பாரு. நான் இப்படியே லைன்ல போக வேண்டியதான். இதுக்கப்புறம் சரக்கு விற்கிற வியாபாரம் தான் பண்ணணும். சரிம்மா, வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சேன், வெளிநாடு படிப்பா உள்நாடு படிப்பா செக்கிலிட்டு ஆட்ட போகிறேன்.
ஆ செக்கிலாட்டுறியா?
கேள்வி பார்க்க போறேன், எப்படி பதில் சொல்றேன்னு பார்க்க போறேன்.
கேள்வியா? எங்க கேள பாக்கலாம்.
1 1 எத்தனி?
1 1 2.
நானா மென்டலா லூசா நான்? இதுக்கா வெளிநாடு போய் வந்து உன்ன கேட்கறேன், பசங்க கேட்க மாட்டேன்.
ஏண்டா 1 1 2 தான்.
ஓ போடா பாலா, அமெரிக்கா போய் பட்டப்படி படிச்சு வந்துக்கிறேன், இதெல்லாம் அதுக்கு தெரியாம பேசுறேன்.
என்னடா
டேய் தம்னு இருக்குடா. பாத்தியா பாத்தியா, காப்புல சிஸ்கில் என்ன கூட படிச்சு கரெக்டா சொல்றான் பாரு.
எதை எப்படி கூட்டல சொல்லுங்கடா, கூட்டல சொல்லுங்க.
1 1 11. என்னதா இருங்க, 11 எப்படி கேட்ப?
எப்படி?
தேதினி தேதினி.
ஒன்று ஒன்று.
11
ஏய், பார்வைக்கு ஒன்னா 11 இருக்கலாம்.
எப்படிதான் 11 தாங்க. அப்புறம் நான் கேட்குறேன், கூட்டு இல்லையா?
கூட்டல்ல ரெண்டு, அதை சொல்லுது.
சரி 1 1 கூட்டினா எத்தனை வரும்?
ஆமா, ரெண்டு வரும்.
2. அதே தான் இரு, அதே தான் உங்க தங்கச்சி சொல்ல மாதிரி நீ சொல்றான்.
சரி, அவனுக்கு அவனுக்கெல்லாம்
அப்படி கிடையாது. 1 1 கூட்டினா எத்தனை வரும்? அட போங்கடா, நீங்களும் அதே போல தாங்க. கிடையாது. 1 1 கூட்டினா எத்தனை வரும்? இருறா. 1 1 கூட்டினா 4 வரும்.
அது எப்படி?
ஆமா, 1 1 2 கூட்டத்தூர் 2 மொத்தம் சரி 4 ஆகல.
ரெண்டு. கூட்டுறது கூட சேர்க்கணுமா?
பின்ன அதுக்கெல்லாம் தள்ளியா விட்டுருவா நீ வேற.
அப்ப ரெண்டு வரணும்.
ரெண்டு வாரம் அதுக்கு ஐடியா இருக்குது. 1 1 2 கூட்டத்தூர் 2 மேலே 2 கை சரி கீழே 2 போனு வச்சு அதெல்லாம் ஒரு பசங்க ஸ்கூல் வர மாட்டாங்க.
அவங்களுக்கு வாத்தியார் இல்லை, போயிடும்.
என்னடா இது போடலாம் கேள்வி கேட்கறேன்னு ஓடி போடுவானு அவங்க.
ஓடிடுவாங்க.
தெரியுமா? சரி பரவாயில்ல, இன்னொரு கேள்வி கேட்குறேன், அதுக்காக நீ எப்படி பதில் சொல்லணும்னு பார்க்குறேன்.
என்ன
மாசத்துக்கு எத்தனை நாள்?
மாசமா?
ஆமா,
ஏண்டா ஒரு மாசத்துக்கு 30 நாள்.
ஆ 30. அப்புறம் இல்லை, அப்புறம் அது மட்டும் தானே?
என்ன மிஞ்சி போனா ஒரு நாள் 31 வரும்.
30, 31, 28 அப்படி வரும்.
இப்படி வரும்.
ஆமா,
28, 38, 48.
48லாம் வராதுப்பா.
இல்லை சொல்கிறேன் ஒரு பேச்சுக்கு. அதெல்லாம் கிடையாதுமா, நல்லா யோசனை பண்ணணும், டிக்ஷனரி கலரணும். ஒரு மாதத்துக்கு எத்தனை நாள் வரும் தெரியுமா?
எத்தனை நாள்?
ஒரு மாதத்துக்கு 3 நாள் தான் வரும்.
3 நாளா?
ஆமாம்மா, நல்லா படிக்கணும், அதுக்கு தான் 3 நாள் வரும்.
அது எப்படிடா?
என்ன 1 1 என்ன 2 3 4 ஒரு நாள் வந்துச்சா?
1. ஆமா.
5 6 7 8 9 10 11 12 13 14 2 நாள் வந்துச்சா?
15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24.
24 3 நாள் வந்துச்சா? இதுக்கு மேலே நாளே வராது. எண்ணி பாரு. என்ன பேச பேச, என்ன அமெரிக்கா படிப்ப, என்ன படிப்பு உன் படிப்ப?
ஏய், இந்த நாளை சொல்றியா நீ? வருகை நாட்கள் 30 நாள் அதான் சொன்னோமா நாங்க.
நான் லூசா? நான் அதுக்காக அது தெரியாது எல்லாருக்கும். பட்டு படி படிச்சு இப்படி மாதிரி மாதிரி கேட்பாங்க ஒரு வேலைக்கு போனா.
மாசத்துக்கு எத்தனை நாள்னா மாசத்துக்கு 30 நாள் அப்படிதான் சொல்லுவாங்க.
தெரியல, ஐடியா பண்ணல, நீ ஐடியா பண்ணல. சரி, இன்னொரு கேள்வி.
கேளு,
என்ன
காட்டில் இருக்கிற யானைங்க வீட்டில் இருக்கிற பூனைங்க ஒரு வித்தியாசங்க சொல்லு.
என்ன என்னடா காட்டுல யானை இருக்குது,
என்னடா கேள்வி? காட்டுல இருக்கிற யானைக்கு வீட்டுல இருக்கிற பூனை,
ஆமா,
வீட்டுல பூனை இருக்குது, அதுக்கு இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
நல்ல வித்தியாசங்க கண்டுபிடியா.
ஏண்டா யானை காட்டுல இருக்கும்,
பூனை வீட்டுல இருக்கும், அவ்வளவுதான்.
பூனை வீட்டுல இருக்கும், அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
வெளிநாட்டு படிப்பாரு ஆச்சா. ஏமா என்னம்மா சாதாரண கேள்வி கேட்டேன், இது பதில் மூச்சிங்கிற.
தெரியலப்பா
இதுக்கு போய் என்னடா வித்தியாசம்?
அப்படி கிடையாது. காட்டுல இருக்கிற யானைங்க வீட்டுல இருக்கிற பூனைங்க என்ன வித்தியாசம்?
எப்படி.
இது வீட்டு விலங்கு, அது காட்டு விலங்கு. அண்டர்ஸ்டாண்டிங்? ஆனா ஒண்ணு, காட்டுல இருக்கிற விலங்கு நம்ம சொல்றதை கேட்கும், வீட்டுல இருக்கிறது ஒண்ணு கூட கேட்காது. இது போல தான் அமங்கலம் பண்ணிக்கிட்டோம் தெரியுமா? இது கூட தெரியாதுங்கிற வெளிநாடு போய் பட்ட மாதிரி பச்சேன்.
காட்டுல தாண்டா இருக்குது பூனை.
சரி வீடு,
சரி பரவாயில்ல இருக்கட்டும். பூனையா? நான் இதுவரை காட்டுல பூனையே பார்க்கல.
காட்டு பூனைன்னு சொல்லுவாங்க.
சரி சரி பரவாயில்ல இருக்கட்டா. சரி லாஸ்ட் கேள்வி. ஆமா, முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுப்புற என்ன மஞ்சக்கருவு இருக்கும்?
அதான் துன்றத்திலே இருக்கும். ஒண்ணு கூட பதில் சொல்றான் கம்ப்ளைண்ட் பண்ணு.
என்னடா
ஐயோ,
சாரிங்க, என்னங்க நம்மனா அப்படியே பயக்கிறான். விடு சாரி, விடு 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 விடு. சட்டியா வெளியே போட்டுக்கிறான்.
ஏ மன்னர்கள் அப்படிதான் இருப்பாங்க.
யாரு? சரி பரவாயில்ல. முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கா?
என்ன
முட்டைக்கு நடுப்புற இட்டு இருக்கும். இட்டு.
அது எப்படி
மூ இட்டை.
எழுத்துல சொல்றாடா.
அப்ப என்ன வேற என்ன கேட்டேன் நானு?
முட்டைக்குள்ளதானே சொன்னேன்.
குண்டாகிற முட்டையா கேட்டேன்? குண்டாகிற முட்டை கிடையாது.
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்குன்னா மஞ்சள் இருக்கு, அவ்வளவுதான்.
அப்ப கூட நீங்க தப்பா தான் சொல்லிக்கிறீங்க.
என்ன
நான் முட்டைக்கு நடுப்புற கேட்டேன், நீங்க முட்டைக்குள்ள சொல்லிக்கிறீங்க. சொல்றது I'm understanding, no problem.
கரெக்டா கேட்டோடு நான் அப்படிதான் சொல்றேன்.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். உங்களுக்கு நாட்டு நிகழ்ச்சிலாம் வர வச்சுக்கிறேன்.
நாட்டுகளையா
ஆமா, அவங்க வரத்துக்கு லேட் ஆகும், தான் நான் பேசியிருந்தேன் நான். சரி பரவாயில்ல இரு, கூப்பிடறேன்.
வர சொல் பார்க்கலாம்.
ஓடி வாங்க.
அன்பு பெரியவர்களை, தாய்மார்களே, சகோதர சகோதரிகள், வருங்கால இள சிங்கங்களை, நாடக கலா ரசிகர்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன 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 இங்கே எங்களை எவ்வளவு தூரம் இந்த ஆயத்தை வந்து உணவுகளை போட்டு படுக்க இடம் கொடுத்து இந்த பெரிய மேடைகளை போட்டு எவ்வளோ வந்து பார்த்து கொண்டு எங்களுக்காக எவ்வளவு உதவிகளை செய்திருக்கிறீர்கள்.
அமர்ந்து பார்க்கிறாங்க.
ஆனால் உங்களுக்கும் நான் உதவி செய்யலாம் என்று ஏற்பாடு பண்ணிவிட்டேன்.
நீ என்ன உதவி செய்வ?
எப்பவுமே எவனா ஒருத்தன் உதவி செய்யணும், மறு உதவி செய்யணும். அவன் தான் மனுஷன், அவன் தான் மனுஷன், அவன் மனுஷனா மனுஷன்.
நம்மளால
அதனால் உங்களுக்கு நான் உதவி செய்ய போகிறேன்.
எப்படி?
ஆரம்பத்திலே நான் சத்தத்துல வந்து சாப்பிட்டேன்.
ஆமா,
அப்பயே கொஞ்சம் நினைச்சேன் மழை வரும், ஏதோ கொடுக்கறத வாங்கி போகலாம் அப்படின்னு யோசனை பண்ணேன்.
சரிதான்பா.
அப்பவும் வரல, வந்து பின்னாடி படுத்தேன், அப்பவும் வரும்னு பார்த்தேன், அப்பவும் வரல, ஏமாத்திச்சு. சரி பரவாயில்ல, இனிமே வருமோ வராதோ தெரியல.
வேணாப்பா, அமர்ந்து பாரு.
அதனால பாவம் நீங்களும் ஒரு மணி நேரமா 1.5 மணி நேரமா உட்காந்து பாத்துங்கிறீங்க, கழுத்து வலிக்கும். அதனால உங்களை மனதிலே கொண்டு இந்த காட்சியோட நாடகத்தை முடித்துக் கொள்கிறேன். நீங்க ஓட்டு
நானும் முடிச்சிருயா?
என்னடா அட விடு, வாங்கின்னு போலாம் போச்சு.
பணம் கொடுப்பாங்க.
நாட்டாமக்கார் கொடுக்க மாட்டாரான்னு நான் சொந்தக்காரத்தான் விடு. சரி இருக்கட்டும். ஏதோ நாட்டியத்தை கேட்கிறார்கள், நாட்டியத்தை நான் விடுகிறேன். ஆனா கொஞ்சம் பயமாக இருக்கிறது எனக்கு. ஏன்னா நான் அவர்களை கூப்பிடுறதுக்கு, ஏன்னா அந்த பசங்க திடீர்னு படுத்தானுங்க, ஏன் படுத்தாங்கன்னு தெரியல.
ஏன்பா?
நான் என்னத்து படுக்கிறாங்கன்னு யோசனை பண்ணேன். அவங்க வந்து ஆற சொல்லித்தான் தெரிஞ்சு இவனுங்க ஏன் பட்டானுங்க. அவளுங்க வந்து ஆளுங்க சும்மா ஆடுறாளுங்களா, திரி இப்படி சுத்துறாளுங்க, தூக்குது இவனுங்க. இது வம்பா மூடு போலக்குது. அதுக்குதான் கொஞ்சம் உசார் பண்றேன். கொஞ்சம் ஏந்துங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா அப்புறம் நீங்க தான் பேய் காட்டியாடி பார்த்து பேய்.
வாழ்த்துங்க
முட்டி போடுமா, அங்க மட்டும் முட்டி போட்டா
அண்ணா, வாழ்த்துங்க.
16 பெற்று பெருவாழ் வாழ்வு நல்லா இருக்கணும், ஏந்திரு.
சரிண்ணா.
ஆமா ஏன் இவ்வளவு உயரமாகறா, என்ன பிரச்சனை உனக்கு? முதல்ல வந்தா பாவம் லைட்டு கட்டினாங்க, என்ன சேர்லாம் போட்டு நீ வந்து நான் அப்படியே கட்டிருக்கலாமே. நீ
நான் என்ன அம்மன் சிலையா என்ன செதுக்கிறதுக்கு?
அம்மன் சிலை வந்தா 10 பேர் வந்துருப்பேன் அவசரம் பண்றதுக்கு. சரி இருக்கிட்டான், ஏன் இவ்வளவு உயரமாகறாங்க? ஓத்தா உன்னை பெத்தால இழுத்து போட்டான், அதான் லப்பர் மாதிரி நீட்டா வந்துக்கிறா.
7ஆம் மாசத்துல இஸ்து போட்டாங்க. இதெல்லாம் ஒரு இயற்கை தானே.
என்ன இயற்கை சேர்க்கையா? சரி பரவாயில்ல இருக்கட்டான். இந்த இலவசம் வந்துக்கிறாரு, பெரிய இலவசம் இவரு.
என்ன ஆமா, அப்படியா?
ஆமா அவர் பேர் நரம்பு தொழில்.
சரிங்க சரிங்க. என்ன சொல்றீங்க?
ஆமா நரம்பு அப்படியே நிற்பாரு அவரு,
அதான் ஒரு மாதிரி ஸ்டைலா நிக்கிறாரா?
சைனா பொம்மை நிற்பாரு.
சரி சரி
இலவசமா இருந்தாங்க. ஐயோ அவங்க ஓவரா சாப்பிட்டுக்கிறாங்க, காத்துல வச்சு பேசல அடிச்சுக்கிட்டு பாத்ரூம் போய்க்கிறாங்க, வருவாங்க. சரி நீ ஆடல் பாடல் அம்மா திரும்ப வெளிக்காட்டு.
சரி அண்ணா, என் திறமையை காட்டினால் கண்டிப்பா.
நீ ஆட்டின்னா ஒன்னாலும் கேள், நான் வாங்கி தரேன்.
சரி அண்ணா, சரி சரி, கண்டிப்பா.
நீ ஆட்டுகள் பையா பிரமாத்மா அண்ணா.
சேலை நான் முந்தி வச்ச சேலை.
வாங்கி தரவா
ஓட உன்னை வாங்கி தரவா நீயாக. சேலை நீ முந்தி வச்ச சேலை ஒரு முத்து மாடி மாலை நான் வாங்கி தரவா. மாலை நான் வாங்கி தரவா. ஆளு போல உன்னை சேர்த்து வைக்கவா. கிழக்காலே மேற்காலே நெல்லை வேலைக்கா வரும் கபடி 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 நான் ஆடி பார்த்தா ரெடி. என்னவோ
என்னவா
என்னத்தானே என்னத்தானே அதுதான் நீரும் என்னத்தானே
என்னதானே பிரமாத்தமா ஆடணுமா? அட்டகாசமா ஆடணும் டான்ஸ். என்ன ஒண்ணு கேளு.
என்ன தொட்டு பேசுறீங்க?
தொட்டு பாக்க கட்டி பிடிச்சி பாங்க.
ஒரு அண்ணனா தொட்டா பேசுவாங்க.
அண்ணன் தொட்டு பேசாது என்ன பண்ணு சொல்றான்?
அப்படியே வந்து புடிச்சிக்க கெட்டிமா. இவ்வளவு நேரம் என் எனர்ஜிலாம் வேஸ்ட் பண்ணி ஆடி இருக்கேன்.
ஏன் எனர்ஜிலாம் வேஸ்ட் பண்ற? அடி லேசா ஆட வேண்டானா?
லேசா கூட எப்படிதான் ஆடுவாங்க?
அவனு தான் பாக்குறானுங்களா?
இதெல்லாம் ஓம டான்ஸ் அது.
சரி பரவாயில்ல இருட்டான்.
என்ன
என்ன ஒண்ணா ஏடிஎம்ல இது எடுத்து போ.
ஏடிஎம்லையா? என்னால கார்டுலாம் சொருவி எடுக்கிற அளவுக்கு எனக்கு டைமிங் கிடையாது.
ஓ டைமிங்கே கிடையாதா?
ஆமா,
டைம் கிடையாதுன்னு தான் கேள்விப்பட்டேன், டைமிங்கே கிடையாதா?
டைமிங்கே இல்லை எனக்கு.
சரி பரவாயில்ல விட்டு. அப்ப என்னத்தான் ஓணும்?
எனக்கு ஒரே ஒரு பொருளை கொடுத்தா போறோம்.
நீ அம்மா ஏற்றுக்கிட்டு அது ஒண்ணுதாம்மா. அது நான் என்ன பண்ணுவேன்?
அது கேட்கல, நான் கேக்குறது வேற ஒண்ணு.
வேற என்ன? அது என்ன வேற ஒண்ணு நான் வச்சிருந்தியா?
ஒரே ஒரு ஐஸ்கிரீம் தான்.
ஐயோ ஐஸ்கிரீம் வேணாமா. பாட்டு பாடுற பொண்ணு குழந்தா, பாட்டு பாடுற பொண்ணு தொண்டை கட்டிங்க.
ஐயோ வேணாவா?
அப்புறம் பேபேன்னு பாடுப்பா வரப்பா. அம்மா வேற என்ன கேள்வா?
ஒரு லாலிபாப்னா வாங்கி கொடுங்க,
உங்க மேல சப்பத்தை கேட்கறான், நானும் மாத்தி மாத்தி சொல்றேன், அதே கேட்டுங்கிறான். வேற என்ன கேளு?
குச்சி ஐஸ்னா வாங்கி கொடுங்க.
ஏ மூணு சப்பத்தை உங்க மேல எகிரி அடிப்போம் ஒரு அடி.
அண்ணா, இவ்வளவு நிறைய எனர்ஜிலாம் வேஸ்ட் பண்ணி ஆடி உங்களை கேக்குறதை விட இந்நேரம் அவன்கிட்ட கேட்டிருந்தாவது வாங்கி கொடுத்துருப்பான் ஐஸ்கிரீம்.
ஓஹோ, அதனால தான் செல்போன் பார்க்குற மாதிரி அப்படியே பார்த்துங்கிறானா?
ஆமா அண்ணா,
தேத்து தேத்து இது போல தான் பார்ப்பாங்க, அப்படியே பார்க்காதக்கிற மாதிரியே பார்ப்பாங்க. போல உன்னை பார்த்துன்னு நான் தெரிஞ்சுக்கணும் நான்.
அது இப்பதான் தெரியுமா உங்களுக்கு? அண்ணா
ஆனா இவனுக்கு தான் ஏமாத்தனமா கீழே பார்த்துங்க கிடக்குறான்.
ஓ சுத்தவே இல்லைண்ணா.
சரி
அண்ணா எனக்கு இது இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரே ஒரு எள்ளு உருண்டைனா வாங்கி.
ஆஹா எல்லாம் ஒண்ணு தானா?
என் பேக்கில் வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆச்சு, போய் எடுத்து போ.
ஆமா, ஒரு வாரமா இந்நேரம் அந்த ஜிப்ல லாக் ஆயிட்டு இருக்குமாண்ணா.
ஆமா, மேல இங்கே ஆட்டிங்கடை ஓப்பன் ஆவா?
அது அப்படியே ஓபன் ஆகலன்னா,
என்ன தடவிட்டு ஆட்டிங்கடை ஓப்பன் ஆகும்.
அது அப்படியே ஓபன் ஆகலன்னா ஒரே ஒரு கால் போறேன்னா.
நீ கால் போடு, நான் வந்து என்னென்ன பாருமா சோஜா பாரா சொச்சாலா கால் போடுறேன்னு அம்மா இது போல எல்லாம் வச்சுன்னு பாரு. அடுத்தது யார்? மன்னர் தானே பாத்ரூம் போற மாதிரி வந்து உக்காந்துங்கிறான். எப்படி? ஆனாப்பா மலையனூர் அம்மா வந்து மேலாந்துட்டான் அந்த ஊர்ல.
வைடா.
அம்மா ஏந்திரு
என்னங்க எட்டு ஒதுக்கிறீங்க?
பசங்களை நல்லா மூஞ்சி போடுறான். எப்படி இருக்குது இந்த பக்தி படத்தெல்லாம் யானைக்கு கண்ணாடி போட்டு அனுப்புவாங்களே அதே மாதிரி
என்ன பார்த்தா யானை மாதிரி இருக்குது.
அது போல தான் இருக்குது.
ஐயோ அப்படிலாம் சொல்லாத.
ஆனா உன் பொல்ல பார்த்தா ஜேசி மாரி கலப்பிங்க நிக்குது.
ஏசிபியா?
ஆமா
ஏங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. என்னங்க புது புது பேரெல்லாம் சொல்றீங்க?
சாரிங்க. ஆமா, நான் கம்மியா ஆப்ரேஷன் பண்ணாங்களா?
கண்ணு இது போய் ஆபரேஷன் பண்ணுவாங்களா?
பின்ன ஸ்டைலா உன் மேல ஸ்டைலு போட்டு மன்னர் பாத்ரூம் போய்ங்க.
ஸ்டைலுங்க. ஏங்க இந்த இடத்த பாத்துட்டு போவாங்களா?
ஆ சாரிம்மா, நான் அது போல நினச்சி.
அன்பா வணங்கணுங்க.
சாரிம்மா தெரியாதும்மா, நீ பாத்ரூம் பண்ண நினச்சிட்டேன். Okay okay okay, I understand, no.
உனக்கு அப்படி தெரியுதா? நான் கண்ணு அப்படி பண்ணி நீ கண்ணு அப்படி பண்ணிருக்கியா?
Okay okay, நான் ஆப்ரேஷன் பண்ணணும். சரி ஏன் என்னால் தூக்கிலாம் விடுற நிலைமை இல்லை.
சரி தூக்கி விடுங்க. சரி வாங்க.
டேய், என்ன பச்சால கீழே கூப்பிடுற மாதிரி கூப்பிட்றான்.
கீழே பஸ் ஸ்டாண்ட்ல கீழே இருப்பாங்களா?
ஆமா, அதுக்கு அப்படித்தான் கூப்பிடுறான்.
ஏங்க பஸ் நான் இது வரைக்கும் பஸ் ஸ்டாண்டு பக்கமே போனது கிடையாது, கேக்குறேன்.
ஆமா நீ போய் நான் நம்பிட்டேன். ஏந்திரு.
சரி தூக்கி விடுவேன்.
நான் என்ன தூக்கி ஏந்திரு ஏந்திரு. ஏய் ஐயோ, சரி விடு.
என்னங்க?
இந்த இளவரசம் வந்துக்கிறாரு, இளவரசமா வந்துக்கிறாங்க.
ஆமா நான்
ஆடல் பாடல் அம்மம்மா திறமை வெளிக்காட்டு. நீ ஆடுன்னு வச்சுக்கா எல்லாம் தருவாங்க.
ஆட நான் என்ன என்னங்க நோண்டுறீங்க?
ஏய், நான் அப்படித்தான் நோண்டுவேன். நான் ஆட்டு இது பண்ண நான் தருவேன்.
சரிங்க, என்ன கடை தருவாங்களா? சரி
மாணவரே இருக்குது.
ஒரு பூவை பறித்தாயே, அது மிச்சமல்லாமல் என்ன அள்ளி கொடுத்தாயே. அந்த விநாயகரா நான் தேடி வந்தவரா, நான் திரும்ப பார்க்கிறதா?
சூப்பர்.
சூப்பரா?
விசில் அடிக்க அளவுக்கு நீ ஆட்டி பிரமாதமா ஆட்ட.
அப்படியா?
சரி பரவாயில்ல, போ.
சரிங்க.
ஏடிஎம்ல போ, போ, எடுத்துரு.
என்னங்க? ஐயோ,
நல்லா யானை குட்டி மாரி
ஏழை குட்டியா? ஏங்க என்னங்க ஏடிஎம்ல எப்படிங்க எடுக்கணும்?
சப்பாடி ஏடிஎம்ல ஏத்துக்கா. காடு சொரு தான் எடுக்கணும்.
எனக்கு சொருவு தெரியாதுங்க.
அப்ப என்ன பண்ண சொல்றான்?
ஆ, அவரை அனுப்புங்க.
அவர் சும்மா தாங்கிறார். இட்டு போ.
ஆ சரியா, போயிட்டு வரட்டுமா?
ஆ, இட்டு போ. போ போ, வருவார் போ.
அவங்களாமே என்னை இவரு தான் அனுப்பணும்.
அவர் தான் வருவார், போமா.
நான் போயிட்டு வரட்டுமா?
போயா போயா.
பாய்.
ஆ, பாய் தான் போ. ஏங்க, நாட்டு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
நாட்டிய சிறப்பாக இருந்தது.
போதுமா? ஒன்னே நான் வேணுமா?
இருந்தாலும் நாட்டுப்புற கலை.
ஆ, அப்ப போய் கேட்காதுங்க, நாட்டுப்புற காலையே கேட்குறீங்க. நான் என்னத்த பண்ணிட்டேன்?
சரி, வேற என்னென்ன தான் ஆடுவாங்க அவங்க?
ஆனா ஒன்று அமெரிக்காலேருந்து வந்துக்குது, கும்முனுக்குது, அருமையா ஆடும்.
என்னென்ன
பல கலைகளை கை வச்சுக்கிறான். கதைகளி, குச்சிப்புடி, பேல, பரதநாட்டியம் மொத்தங்குது.
அந்த குச்சிப்புடி நாட்டு ஆட்டமா
அவ எத்தனை குச்சி வேணாலும் குச்சி நாடுவா. கூப்பிடுற மாதிரி ஓடுவாமா. தின்ன எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிங்க கிடக்குது, டிக்கி டிக்கி டிக்கின்னு. எங்க வீட்டு வாஷிங் மிஷின் தான் துணி போட்டா ஆட்டிங்க கிடக்கு, டக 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 டகன்னு.
அதான் தாய்.
அதே மாதிரி ஆட்டுறான்.
நான்
அங்க துணி போட்டா வெளுக்கும், இங்க என்ன போட்டா வெளுக்கும்?
உன்னை கூப்பிடுறேன் லவ் பண்றதுக்கு போயா.
ஓ, போட்டு அப்படியே ஏத்துக்கணுமா?
ஆமா ஆமா,
சரி பரவாயில்ல, இருட்டான். ஏன் லேட்டா?
கொஞ்சம் வெளியே போயிருந்தேன்.
வெளியே போனா கைவினா இல்லையா? இல்ல வெளியே போன கைவினான்னு கேட்டான்.
லவ் பண்ணது கைவினே இல்லையான்னு கேக்குறியா?
ஏய், வெளியே நான் அந்த வெளியே இல்ல,
கிட்ட கேள.
ஆ,
என்னுடைய தொழிலுக்காக பில் போட போயிருந்தேன்.
ஓ, நீ பில்லு போட்டியா? ஓ, பில்லு போட்டியா?
ஆமா, என்னடா
நான் மட்டும் என்ன சொன்னேன்? அதான் பில்லு போட்டான்னா. சரி பரவாயில்ல, என்ன அப்படி வந்துக்கிற?
பில்லு எழுதி ஏன்
யாரும் கருப்பாய் மாரி இருக்குது தலையெல்லாம் பாவம்.
காத்து அடிக்குது?
எப்படியா வாயில எவ்வளோ ஊச்சி கலட்டுக்கிறான்.
ஆத்துல கலையுதுப்பா.
ஏய் தனினே மூதேவி,
பாரு, தலையில எப்படி பிச்சுங்குது.
ஏய் சொல்றேன் கேட்கல, காத்து அடிக்குது இல்ல.
என்னது? எங்களுக்கு தான் முடிக்குது, அவருக்கு தான் முடியுது. காது அடிக்குதா?
ஏன் நீங்களா கேப் போட்டுக்கிறத அடிக்கல?
அவரா
அவரு அடிக்கலன்னா அவர் கொஞ்சம் சென்ட் தான் அடிச்சிருப்பாரு.
சோபா முடிய.
ஏன் நீ அடிக்கிட்டானா? நீ என்ன பண்ணிருந்த? நீ அடிக்காதா?
எனக்கு அது செட் ஆகாது.
சரி விடு, நீ ஏதாவது நச்சும்பா, அங்க வா. ஆனா இந்த மாதிரி இலவசம் வந்துக்கிறாரு.
இவரா எங்க ஆளை காணோம்?
ஆ, இலவசமாக வந்துக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் இது பாத்ரூம் போய்க்கிறாங்க. ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் வரல. அந்த பாத்ரூம் என்ன?
அப்ப யாருக்கு தான் நான் நாட்டி ஆடுறது?
அதான் வந்துட்டாங்க.
சின்ன பொண்ணு
அதுங்களா போனா வாங்கிங்களா? தண்ணி வந்துச்சா இல்லையா? 2 நாளா பையன் ரிப்பேர் இருந்துச்சு, அதெல்லாம் கேட்டேன். இவரு என் ஜாமான் எஜமான்.
சாமானா
எஜமான்.
அதான் வரல விடு. ஆ, சட்டி வெளியே போட்டுக்கிறார் பேர்.
அதான் லாஸ்ட் இருக்காரு அவரு.
அவரு பெரிய இளவரசர் அவரு. ஆமா, அவருக்கு நரம்பு நோய்.
என்ன அப்படி நிக்கிறாரு?
ஆமா, புல் நரம்பு நோய். இப்படியே நிப்பார், இப்படியே பாப்பாரு.
ஸ்டைலா நிக்கிறாருப்பா, அப்படி சொல்ல.
ஆ, அது ஸ்டைல்லாம் வேற ஸ்டைல். அவர் நிக்கணும் அவரு.
ஏங்க பக்கத்துலயே இருக்குது ஹாஸ்பிட்டலு, சேர்த்து விட்டு வரதானே?
ஆ, சேத்துனா டாக்டருக்கு நரம்பு நோய் வந்துச்சு.
ஏய்.
ஐயோ,
அது தொத்து நோய் மாரி அது. சரி அதெல்லாம் விடு.
ஆ நானும் ஆடி ஆ
நாட்டு சிறப்பா இருக்கணும். நாட்டுப்புற கலை ஆடு. நீ ஆடுனா எல்லாரும் குத்துவாங்க.
மொதவே வந்தேன்,
எப்பவுமே முன்னெல்லாம் குத்துவாங்க, பின்னாடி தான் குத்துவாங்க. எப்படி ஆடுற ஏத்த ஆடுற கலையை பரப்பு.
எதிர்பார்க்கிறேன்.
கமா.